இதுவரை மோடி அமித்ஷா சொன்னதை மட்டுமே செய்து கொண்டிருந்த Eknath Shinde ரெண்டு நாட்களாக அரசியலை கொதிநிலையில கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. மோடிக்கு பயம்னா என்னன்றதை காட்டிட்டாரு. இப்போது ஒரு சர்ச்சைக்குரிய நபராக மாறி போயிருக்கிறார். இப்போது சர்ச்சைக்குரிய விஷயமாக அரசியல் களத்தில் இது மாறி போயிருக்கிறது. இதுவே ஒரு இண்டிகேஷன் தானே சார்? நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொள்ளைப்புற வழியாக இவர்கள் விலை பேசி வாங்கினால் கூட அதை தடுத்து விட முடியும் என்று இரு தலைவர்களும் நம்புகிறார்கள். இந்த ஒன்னே போதாத அந்த கூட்டணியுடைய லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. உன்னை நம்புறானா ரெண்டு பேரும்? அந்த ரெண்டு பேரையும் பிஜேபி நம்புறானா? சரி, கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க, சபாநாயகர் தானே கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? அப்போ ஏற்கனவே அமித்ஷா ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலாவை வச்சிருக்காங்க. என்ன ஃபார்முலான்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொள்ளைப்புற வழியாக ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு விலைக்கு வாங்குவது. அந்த வேலையை செய்துட்டீங்கன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கு தான் இப்போது இந்த சபாநாயகர் என்கிற கேடயத்தை அவர்கள் பயன்படுத்த விரும்ப. ஏன்னா அதிகாரம் சபாநாயகர் கைக்கு வந்துடும். அஜித் பவார் உறுதியாக இருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன். இப்போது சிம்ம சொப்பனமாக சந்திரபாபு நாயுடு இருக்க போகிறாரா இல்லையா என்பது அடுத்த கட்டமாக இருந்தாலும் முதல் கட்டமாக அந்த அரசுக்கு சிம்ம சொப்பனமாக Eknath Shinde இருக்க போகிறார் என்பது மட்டும் உண்மை. அஜித் பவாரினுடைய கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை தானே? ஏன் அஜித் பவார் கேட்க கூடாதா? கடந்த காலத்துல கூட்டணியில இருந்திருக்கிறார் சார், உங்களோட டிராவல் ஆயிருக்கிறார்ல சார். ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய மனநிலை எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், எப்படி அதிமுக தங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதியதோ, காலியாகி விடுவேனே, அதனால் எனக்கு இது தேவையில்லை என்று சொன்னார் மூப்பனார். எதற்காக என்று சொன்னால், அப்போதுதான் குஜரால், தேவகவுடா, வி பி சிங் போன்ற கூட்டணியில் நிலை பெறாத பிரதமர்களை எல்லாம் இந்த நாடு பார்த்தது. அந்த வரிசையில் மோடியும் இடம்பெற போகிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆந்திராவினுடைய சிறப்பு அந்தஸ்து குறித்த பிரச்சனை இப்போதும் தலைக்கு மேல் கத்தியாகவே தொங்கிக் கொண்டே இருக்கிறது மோடிக்கு. இதுவரை வாய் திறக்கவில்லை மோடி. மோடி முறையான அறிவிப்புகளை இது குறித்து பேசவில்லை என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு இந்த கூட்டணியில் இருப்பதற்கான அர்த்தமே இல்லை என்கிற பேச்சு இப்போது ஆந்திர மக்களிடத்திலே பரவலாக எழுந்திருக்கிறது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஜீரோங்கிற அடிப்படையில மோடி ஒரு வழியாக பதவியேற்றிருக்கிறார். ஆனால் பதவியேற்று இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகவில்லை, அதற்குள் கூட்டணிக்குள் பல புகழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறேன். குறிப்பாக நிதிஷும் சந்திரபாபு நாயுடு தான் பிரச்சனை கிளப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்க, அவரோடு ஒட்டி உறவாடக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் பெரிய அளவு பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. எங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை, இணையமைச்சர் கொடுத்து எங்களை ஏமாத்த பார்க்காங்க மாதிரி பேசிருக்காங்க. இப்ப கரண்ட் இஷ்யூ என்னன்னா, இப்ப வந்து அது இடம் பெறலாமா வேண்டாமான்னு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களை பேசுற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
Eknath Shinde ஒரு எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனால் இப்போது எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு கொம்பு முளைத்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வருகிறேன் என்று அறிவித்தாரோ, அதே போன்றுதான் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார் eknath shinde. காரணம், மாநில கட்சிகளை உடைப்பது மட்டுமல்ல, அந்த கட்சியிலிருந்து உடைப்பட்டு யாருக்கு அதிகாரத்தை தந்தார்களோ அவர்களை எல்லா வகையிலும் நசுக்கி தங்களுக்கு பாதங்களுக்கு கீழே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் எப்போதுமே இருந்து வந்திருக்கிறது என்பது ஏக்நாத் ஷிண்டேவினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சார் மெஜாரிட்டி தான் பேசும். ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறார் eknath shinde. ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரைத்தான் மாஞ்சி வைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் மாஞ்சிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை ஏக்நாத் ஷிண்டேவுக்கு கொடுத்தீர்களா? இல்லை. அதே போன்றுதான் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போதுதான் கூட்டணிக்கு வந்திருக்கிறார். அதிலும் குமாரசாமி கூட்டணி கட்சிகளை கழுத்தறுத்து தன்னுடைய அரசியலை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் அது குமாரசாமி தான். கடந்த காலத்தில் அவர் செய்திருக்கிற கழுத்தறுப்பு வேலைகள் பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருக்கலாம். அவ்வளவு கழுத்தறுப்பு வேலைகளை குமாரசாமி செய்திருக்கிறார். எதை நம்பி குமாரசாமிக்கு கேபினட் அந்தஸ்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்? எனவே eknath shinde, அஜித் பவார் இவர்களை எல்லாம் பாரதிய ஜனதா எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறது என்று சொன்னால், இவர்களுக்கு அரசியல் வாழ்வே நாம் தானே கொடுத்தோம், நாம் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அரசியலில் இயங்க வேண்டும் என்பதுதானே இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்று அவர்கள் கருதி கொண்டிருந்தார்கள். அந்த காலம் இருந்தது என்பது உண்மைதான். மோடி எப்போது தன்னுடைய முழு பலத்தை இழந்துவிட்டு கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி இதுவரை இரண்டு முறை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி பதவியேற்பு விழாக்கள் நடந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு என்று கூட இருபது சதவீதம் தான் சொல்லியிருப்பார்கள். எண்பது சதவீதம் என்ன சொன்னார்கள்? மோடியினுடைய அரசு, மோடியினுடைய அரசாங்கம், மோடியினுடைய அமைச்சரவை, மோடி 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 என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது என்ன நிலைமை? புதிதாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்லுகிற இடத்துக்கு பாரதிய ஜனதாவும் மோடி அமித்ஷா கும்பலும் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக யதார்த்த அரசியல் களத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த எண்ண ஓட்டம் அஜித் பவாருக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் இருக்காதா? அதனால்தான் இதுதான் வாய்ப்பு என்று ஒரேடியாக இழுத்து பிடித்திருக்கிறார்கள். நீங்க இன்னொரு விஷயத்தை கூட ரொம்ப மிக எளிமையா தொட்டுட்டு போனதாகவே நான் உணர்றேன். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தான் பிரச்சனையா இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு கூட பிரச்சனை இல்லை, மற்றவர்கள் பிரச்சனை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னீர்கள். அவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பது அல்ல. ஆந்திராவினுடைய சிறப்பு அந்தஸ்து குறித்த பிரச்சனை இப்போதும் தலைக்கு மேல் கத்தியாகவே தொங்கிக் கொண்டே இருக்கிறது மோடிக்கு. இதுவரை வாய் திறக்கவில்லை மோடி. மோடி முறையான அறிவிப்புகளை இது குறித்து பேசவில்லை என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு இந்த கூட்டணியில் இருப்பதற்கான அர்த்தமே இல்லை என்கிற பேச்சு இப்போது ஆந்திர மக்களிடத்திலே பரவலாக எழுந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற சர்மிளா என்ன பேசி இருக்கிறார்? குறைந்தபட்சம் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தையாவது பெற்றுக்கொண்டு வாருங்கள், அப்போதுதான் ஆந்திர மக்கள் உங்களுக்கு தந்த வெற்றிக்கு ஒரு அர்த்தமுள்ள நன்றியை நீங்கள் தெரிவிப்பதாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறார்களா இல்லையா? இதே மோடி தான் சார் ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் அவர்களினுடைய ஆட்சி கால நிறைவு பெறுகிற போது இதே மோடி என்ன சொன்னார்? மன்மோகன் சிங் சொன்னார், தெலுங்கானா புதிய உதயமாகி விட்டது, சிறப்பு அந்தஸ்து கேட்கிறார்கள் ஆந்திராவுக்கு, ஐந்தாண்டு காலம் சிறப்பு அந்தஸ்து கொடுப்போம் என்று சொன்னார். ஏன் ஐந்தாண்டு காலம், நீங்கள் பத்தாண்டு காலம் கொடுக்க வேண்டும் என்று பேசியது யார்? மோடி தான் பேசினார். தேர்தல் பிரச்சார காலத்திலேயே இதை பலமாக முன்வைத்தார். அதை முன்வைத்தவர் பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரே, ஏதாவது செய்து முடித்தாரா? செய்து முடிக்கவே இல்லை. எதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறினார் சந்திரபாபு நாயுடு? தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அங்கம் வகிச்சாரு. என்ன காரணத்துக்காக வெளியேறினார்? அவர் வெளியேற வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க சார். ஏவியேஷன் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தாரு, அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருந்தாரு. ரெண்டு முக்கியமான போர்ட்போலியோஸ். ரெண்டு போர்ட்போலியோ விட்டுட்டு வந்ததற்கான காரணம் என்ன? இந்த ஆந்திராவுக்கான சிறப்பு அந்தஸ்தை அமல்படுத்தவில்லை என்று சொல்லித்தான். இப்போது மீண்டும் கூட்டணியிலே இணைந்து அதே கோரிக்கையை வைத்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அதை ஏற்றிருக்கிறாரா மோடி? எனவே இது ஒரு பக்கம் பிரச்சனையாக மாறி போயிருக்கிறது. இன்னொன்று, பீகார் மாநிலத்துக்கு எதற்கு இத்தனை அமைச்சர்களை வாரி வழங்கி இருக்கிறீர்கள்? பீகார் மாநிலம் உங்களுக்கு அப்படி என்ன அசாத்திய வெற்றியை தந்துவிட்டது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? உங்களுக்கு யதார்த்த வெற்றியை தந்திருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் நீங்கள் அப்படி செய்திருக்கிறீர்களா? ஏன் நீங்க ராஜஸ்தானுக்கு அப்படி செய்யல? இப்போ ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதாவினுடைய கட்சிகள் இப்போது கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது பேச துவங்கி இருக்கிறார்கள். சார், முதல் நாள் அறிவிப்பு சார், மறுநாள் சுரேஷ் கோபி என்ன சொன்னாரு? நான் அமைச்சர் பொறுப்பே கேட்கவே இல்லை, எனக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அவர் உண்மையிலேயே அமைச்சர் பொறுப்பு கேட்டார். ஏனென்று சொன்னால் முதன் முதலாக கேரளாவில் கால் பதித்திருக்கிறது, எனவே அமைச்சர் பொறுப்பு தர வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அவருக்கு முழு திருப்தி இணை அமைச்சர் பொறுப்பு தந்ததில் இல்லை. அதை நேரடியாக வெளிப்படுத்த முடியாமல் வேறு விதமாக வெளிப்படுத்துகிறார். மொத்தத்தில் ஓராண்டுகளே தாண்டாத நிலைமைதான் இந்த கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். தொண்ணூத்தி ஏழுல மிக முக்கியமான அரசியல் நெருக்கடிகள் வந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல எல்லாரும் ஒரு செய்தியை பரவலாக பேசினார்கள். அந்த செய்தியில் கிஞ்சித்தும் உண்மை இல்லை. அந்த செய்தி குறித்து சொன்னால் இந்த ஆட்சி நிலை பெறுமா நிலை பெறாதா என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மூப்பனார் பிரதமராவதை கலைஞர் தடுத்தார் என்று ஒரு செய்தி உண்டு. இப்போதும் அந்த செய்தி நிலை பெற்றிருக்கிறது. ஆனால் உண்மை மூப்பனாருடைய பிரதமர் பொறுப்பை கலைஞர் தட்டி பறிக்கவில்லை, கலைஞர் தட்டிவிடவும் இல்லை. அந்த அரசியலை கலைஞர் செய்யவே இல்லை. இதை நேரடியாக இப்போது இருக்கிற வலதுசாரி சிந்தனையாளர் பத்திரிகையாளர் மாலன் வெளிப்படையாகவே கலைஞரிடத்திலே கேள்வியை எழுப்பினார். அப்படியெல்லாம் எந்த லாபியும் நான் பண்ணல, நானே மூப்பனாரை சந்தித்து பேசினேன், மூப்பனாரை நீங்கள் பிரதமராக இருக்க வேண்டியதுதானே என்று கேட்டேன். இந்த பொறுப்பு என்னங்க, மூணு மாசம் தானே, மூணு மாசத்துக்கு பிறகு நான் காலியாகி விடுவேனே, அதனால் எனக்கு இது தேவையில்லை என்று சொன்னார் மூப்பனார். எதற்காக என்று சொன்னால், அப்போதுதான் குஜரால், தேவகவுடா, வி பி சிங் போன்ற கூட்டணியில் நிலை பெறாத பிரதமர்களை எல்லாம் இந்த நாடு பார்த்தது. அந்த வரிசையில் மோடியும் இடம்பெற போகிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். மூப்பனார் சொன்ன மூன்று மாதம் தாங்க இந்த ஆட்சி என்று சொன்ன அந்த வார்த்தை இப்போதும் உயிர்ப்போட இருக்கிறது. ஜி கே வாசன் வேண்டுமானால் அது தெரியாமல் போயிருக்கலாம், ஜி கே வாசன் வேண்டுமானால் அதை மறந்திருக்கலாம். அரசியல் வரலாற்றில் நாம் அதை அப்படியே உள்வாங்கி கொண்டிருக்கிற காரணத்தால் நாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த அரசு அதிகபட்சமாக ஒரு வருடம் தாண்டுவது என்பதே மிகப்பெரிய சவாலாக இருக்கும் சார். நினைச்ச போர்ட்போலியோவை போட முடியல சார் அவங்களால. எதற்காக போர்ட்போலியோ இல்லாத அமைச்சர்களை உருவாக்கி விட்டு நேற்றைக்கு அவசர கதியில போர்ட்போலியோ நீங்க அறிவிக்கிறீங்க? எவ்வளவு நாள் ஆச்சு தேர்தல் முடிவுகள் வந்து? ஏறக்குறைய ஐந்து நாட்கள் கடந்துருச்சே. ஏன் ஒரு தேர்தல் ஆணையரை ஒரே நாள்ல விஆர்எஸ் வாங்க வச்சு, நம்ம அறக்கழகத்திலேயே பேசி இருக்கிறோம், ஒரே நாள்ல விஆர்எஸ் வாங்க வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துல அவருக்கு ஸ்வேரிங் செரிமோனி நடத்தி அவர் அதிகார பொறுப்பில் கொண்டு போய் உட்கார வைத்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தங்களுக்கு அதிகாரம் கையில் கிடைத்தவுடன் ஒரே நாள்ல பொறுப்பேற்க வேணாம் சார், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள்லயாவது பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா? உங்களுக்கு எவ்வளவு அவகாச இடைவெளிகள் தேவைப்பட்டிருக்கிறது. இப்போது கூட அந்த கவர்னரன்ஸை உங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல. எனவே ஒரு நிலையற்ற அரசாகத்தான் இந்த அரசு இருக்க போகிறது என்பதற்கு முதல் கோணம் முற்றிலும் கோணம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த அரசு முதலிலேயே கோணத்தோடு துவங்கி இருக்கிறது. இது முற்றிலும் கோணலாக போய் முடிய போகிறது.
அதே போல அஜித் பவாரும் அதே குரலை பதிவு செய்வார்ல, அவர் எப்படி இருக்கு, எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார்? அஜித் பவாரை பொறுத்தவரையில ஒரு ஏற்கனவே இருந்த போர்ட்போலியோவை திருப்பி கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, இணை அமைச்சராக எப்படி இருக்க முடியும் என்று கேட்கிறார். நியாயமான கேள்விதானே. உங்களோட கடந்த காலத்தில் இருந்தவர்கள் அல்லவா, நீங்க அந்த பிரையாரிட்டியை அவங்களுக்கு கொடுத்துடணும்ல, முக்கியத்துவத்தை கொடுத்துரு. இத்தனை நாட்களாக நான் உன்னோடு இருந்தேன், இப்போது மீண்டும் இருக்கிறேன், எனவே எனக்கு அந்த பொறுப்பை மீண்டும் தந்து விடுங்கள்னு கேட்கிறார். அவர் ரொம்ப டீசென்டா கேட்கிறார் அந்த கேள்வியை. ஏற்கனவே அமைச்சருக்கான கேபினட் அந்தஸ்தில் இருந்தவரை நீங்க டீகிரேட் பண்ணி இணை அமைச்சரா கொடுக்குறீங்களே, எப்படி கொடுப்பீங்க, அது எப்படி சாத்தியப்படும், அவரை ஏன் நீங்க டீகிரேட் பண்றீங்கன்னு கேட்கிறாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானே, எதற்காக அவ்வளவு பெரிய அந்தஸ்தை தூக்கி தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்ப மாஞ்சிக்கு ஏன் கொடுத்தீங்க?
சார், இப்போ பீகார் எதிர்பாராததொரு வெற்றியை அவர்களுக்கு தந்துவிட்டது என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதன் பொருட்டுத்தான் பீகாரை தன்மையப்படுத்திவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உண்மையிலேயே நிதிஷ்குமாருக்கே இப்போது ஒரு அதிர்ச்சி தான். இவ்வளவு பெரிய போர்ட்போலியோவெல்லாம் பீகாருக்கு வந்து சேரும் என்று நிதிஷ்குமாரே எதிர்பார்க்கவில்லை. நிதிஷ்குமார் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக பீகாருக்கு சென்றிருக்கிறதே தவிர நிதிஷ்குமாருக்கு சேர்ந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. மாறாக பாரதிய ஜனதா கட்சியை வலுப்பெற செய்கிற வகையில் ஒரு வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் பவாரினுடைய கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை தானே? ஏன் அஜித் பவார் கேட்கக்கூடாதா? கடந்த காலத்துல கூட்டணியில இருந்திருக்கிறார்கள் சார், உங்களோட டிராவல் ஆயிருக்கிறார்கள் சார். ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய மனநிலை எப்படியாக இருக்கிறது என்று சொன்னா, எப்படி அதிமுக தங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதியதோ, அதே போன்றது ஒரு எண்ணத்தில் தான் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸில் இருந்து அஜித் பவாரை பிரித்து கொண்டு வந்து அஜித் பவாருக்கு ஒரு அரசியல் முகம் தந்தது பாஜக தான் என்று பாஜக நம்புகிறது. பிரஃபுல் பட்டேல் இப்போதும் வெளியில் உலவுவதற்கு, அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் மூடி மறைத்ததற்கு பிரதான காரணம் பாரதிய ஜனதா என்று இப்போதும் பாரதிய ஜனதா நம்புகிறது. அதில் உண்மைதான், அதில் மாற்று கருத்துகளுக்கு இடமே இல்லை. ஆனால் அரசியலில் சூழல் மாறுகிற பொழுது, வாய்ப்புகள் வருகிற போது எல்லாரும் ஒரு டிமாண்டை வைக்கத்தானே செய்வாங்க. ஏன் பாரதிய ஜனதாவுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா பாரதிய ஜனதா கட்சி தார்மீக அடிப்படையில, நியாயத்தின் அடிப்படையில, அரசியல் தர்மத்தை பேணி அவர்களுக்கு முழு ஆதரவு, நாங்கள் வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லிடுவாங்களா? வாழ்நாள் முழுக்க நிபந்தனையற்ற ஆதரவு தந்த ரஜபுத்துகளின் சமூகத்தையே ரோட்ல நிறுத்தின கட்சி சார் பாரதிய ஜனதா கட்சி. ரோட்டில் நிறுத்திய அரசியல் தலைவருக்கு பெயர் மோடி. வரலாற்றில் இதெல்லாம் இடம் பிடித்திருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அஜித் பவார் நினைக்கிறார். அவர் நினைப்பதில் தவறில்லை சார். இப்ப இருக்கக்கூடிய சூழல், இந்த உங்க ஊர் பக்கம் ஒரு சொல்லாளர் சொல்லுவாங்க, எரிகிற கூரையில் பிடுங்கியவரை லாபம்னு. அந்த மாதிரி இப்போது இந்த கூரை எரிந்து கொண்டிருக்கிறது, பிடுங்கியவரை லாபம் என்று பிடுங்கி கொண்டு போகலாம் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் eknath shinde கடுமையான ஃபைட்டை இப்போது இந்த அரசுக்கு கொடுப்பார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் eknath shinde அடுத்த கட்டத்துக்கு தயாராகிவிட்டார் சார். ஏற்கனவே அரசியல் களத்தில் ஒரு செய்தி பேசுபொருளாகி கொண்டே இருக்கிறது. மராட்டியத்தினுடைய அரசியல் ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் மோடி அமித்ஷாவும் நினைத்த அளவுக்கு கை கொடுக்கவில்லை. உங்களுக்கு சுயேட்சை சின்னத்தை வாங்கி உண்மையான சிவசேனா நாங்கள் தான் என்று சொல்லி கொண்டிருந்த உத்தவ் தாக்கரே கணிசமான இடத்தை பிடிச்சிட்டாரு. சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ் கணிசமான இடத்தை பிடிச்சிருச்சு. இப்போ மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்பது பட்டவர்த்தனமாக தெரிந்து விட்டது. அடுத்த சட்டமன்ற தேர்தல் தான். இதே நிலையில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. எனவே ஒரு சமரசத்துக்கு இவர்கள் இருவரும் தயாராகிவிட்டார்கள் என்று ஒரு செய்தி பேசுபொருளாகி கொண்டே இருக்கிறது. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதாவிலிருந்து வெளியேறி விடலாம், பாரதிய ஜனதாவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி விடலாம், அதற்கு ஒரு கருவியாக இதை பயன்படுத்தலாம் என்று கூட அவர்கள் நினைத்திருக்க கூடும். எனவே அஜித் பவார் உறுதியாக இருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன். இப்போது சிம்ம சொப்பனமாக சந்திரபாபு நாயுடு இருக்க போகிறாரா இல்லையா என்பது அடுத்த கட்டமாக இருந்தாலும் முதல் கட்டமாக அந்த அரசுக்கு சிம்ம சொப்பனமாக eknath shinde இருக்க போகிறார் என்பது மட்டும் உண்மை. தற்காலிக சமரசங்கள் வேண்டுமானால் செய்து கொள்ளலாம். இன்றைக்கு முடிவுகள் கூட சரி, நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம் என்று கூட சொல்லலாம். இதுவரைக்கும் மோடிக்கான எதிர்ப்பை கிஞ்சித்தும் காட்டாத eknath shinde, இதுவரை மோடி அமித்ஷா சொன்னதை மட்டுமே செய்து கொண்டிருந்த eknath shinde ரெண்டு நாட்களாக அரசியலை பொதுநிலையில கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. மோடிக்கு பயம்னா என்னன்றதை காட்டிட்டாரு. இப்போது ஒரு சர்ச்சைக்குரிய நபராக மாறி போயிருக்கிறார். இப்போது சர்ச்சைக்குரிய விஷயமாக அரசியல் களத்தில் இது மாறி போயிருக்கிறது. இதுவே ஒரு இண்டிகேஷன் தானே சார். தற்காலிகமாக சமரசங்கள் செய்து கொண்டாலும் என்றைக்கு வேண்டுமானாலும் eknath shinde வெடித்து சிதறலாம் என்கிற அந்த ஒரு இண்டிகேஷனை இப்ப கொடுத்துட்டார்ல அரசியல் களத்துல. இது மோடிக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு எச்சரிக்கை மணி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, இன்னொன்றையும் பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்னன்னா, அடுத்த கட்ட பதவி குறி என்னன்னா, அதாவது நிதிஷும் அதுக்கு கேட்கிறார், ஆஹ் சந்திரபாபு நாயுடு கேட்கிறார், தகவல் வெளியாகிறது. குறிப்பா சபாநாயகர் பதவி என்பதை ரொம்ப குறி வச்சு கேட்கப்படுவதா சொல்கிறது. அதில் ஒருவேளை சமரசமாகி இருவர்களுக்கு யாராவது ஒருவருக்கு போய் வாய்ப்பு இருக்கிறதா? சபாநாயகர் பதவி குறித்து எந்த பேச்சும் இல்லாம இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? அது ஏன் முக்கியமா கேட்கிறான்ற ஒரு பொருள் இருக்குல்ல.
இல்ல, மோடியும் அமித்ஷாவும் எத்தகைய அரசியலை எல்லாம் கையில் எடுப்பார்கள் என்பதை மிக அருகிலிருந்து நிதிஷ் பார்த்திருக்கிறார். நான் பல நேரங்களில் சொல்கிற ஒரே ஒரு செய்திதான், பீகாரிலே ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய வழி நின்று இங்கே எப்படி அண்ணா வழி நின்று எம்ஜிஆரும் கலைஞரும் அரசியல் களத்தில் இரண்டாக பிளவுபட்டு இருதுருவ அரசியலை முன்னெடுத்தார்களோ, அப்படி ஜெயபிரகாஷ் நாராயணன் என்கிற மிகப்பெரிய போராளியினுடைய வழித்தடங்களை பின்பற்றித்தான் லாலுவும் நிதிஷும் தங்களுடைய அரசியல் பயணத்தை தகவமைத்துக் கொண்டார்கள். அங்கே அரசியல் என்பது லாலுவுக்கும் நிதிஷுக்கும் இடையில் தான். லாலு முழுக்க முழுக்க ஒரு சமூக நீதிக்கான தலைவராகவே இப்போது வரை இருக்கிறார். எப்போதும் தன்னை அப்படித்தான் அவர் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். பீகாரினுடைய கலைஞர் தான் நிதிஷ், பீகாரினுடைய கலைஞர் தான் லாலு என்று சொல்கிற அளவுக்கு அவருடைய அரசியல் பொதுவாழ்வு பயணம் முழுக்க முழுக்க சோசியல் ஜஸ்டிஸ் பக்கம் தான் இருந்திருக்கு, சமூக நீதியினுடைய பக்கம் தான் இருந்திருக்கு என்பதை யாருமே மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை எதிர்க்கிற ஒரு ஆட்டக்களத்தில் நிதிஷ் எப்படி இருந்தார் என்று சொன்னால் அந்த அரசியலினுடைய ஜாம்பவானாக இருந்தார் நிதிஷ். அவர் செய்த மிகப்பெரிய பிழை என்ன என்று கேட்டால், தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அபரிவிதமான இடங்களை தந்து அவர்களுக்கு தேவையான அரசியல் வாழ்வை தந்து விட்டார் நிதிஷ். அதுதான் அவருக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனையே. ஒரு காலத்துல சார், நிதிஷ் ஒதுக்கிய தொகுதிகளில் பாரதிய ஜனதா போட்டியிட்டது.
அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள்ல நிதிஷும் பாரதிய ஜனதா கட்சியும் சரிசமமான இடங்களில் போட்டியிட்டன. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நிலைமை? தனக்கு தேவையான தொகுதிகளை நிதிஷ் பாரதிய ஜனதா இடத்தில் கேட்டு பெற வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாரா இல்லையா? நிதிஷ் எவ்வளவு பெரிய அரசியல் ஆளுமை உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். அறக்கழகத்தில் தான் நாம் இந்த செய்தியை பேசினோம். மோடியை மேடையில் வைத்துக் கொண்டு ஒரு செய்தியை பேசினார் சமீபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்ததற்கு பிறகு. போன முறை உங்கள் மேடையில் இருந்துவிட்டு கூட்டணி மாறினேன், இந்த முறை நிச்சயமாக உங்களோடு தான் இருப்பேன் என்கிற உத்தரவாதத்தை தருகிறேன் என்று சொல்கிற போது நிதிஷுக்கு இருந்த பிம்பம் உடைந்த சுக்குநூறாக போனதே பீகார் அரசியலிலே. எடப்பாடி பழனிசாமி போல ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுப்பதை போல மேடையில் பேசினாரே நிதிஷ். இந்த நிலைமைக்கு நிதிஷை தள்ளியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. இதையெல்லாம் நிதிஷ் மறந்துடுவாரா? நிச்சயமாக மறக்க மாட்டார். அதுக்கு அடுத்த கட்டமாக தெலுங்கு தேசம் கட்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதால் தானே தெலுங்கு தேசம் கட்சியை நீங்கள் இப்போது கொண்டாடுகிற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதே சந்திரபாபு நாயுடு பதினேழு முறை போனார் சார் டெல்லிக்கு பிரதமரை சந்திப்பதற்கு. ஒரு முறையாவது நீங்கள் வாய்ப்பு தந்தீர்களா? பதினேழு முறை சென்றார், ஒரு முறை இருமுறை அல்ல, பதினேழு முறை சென்றார். நீங்கள் அதற்கு வாய்ப்பே கொடுக்கவில்லை. வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, உங்களுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிற அமித்ஷாவையாவது சந்திப்பதற்கு நீங்கள் அனுமதி தந்தீர்களா? அவரையாவது சந்தித்து பேசுவதற்கு எவ்வளவு அரசியலில் கீழ்த்தரமான ஒரு வேலையை ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர் சார் அவரு, கடந்த காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தவர் சார். ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது, பாரதிய ஜனதாவுக்கு வேண்டுமானால் நினைவில்லாமல் போகலாம், இன்றைக்கு இருக்கிற மோடி அமித்ஷாவுக்கு வேண்டுமானால் நினைவில்லாமல் போகலாம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றவுடன் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் சந்திரபாபு நாயுடு. அந்த தேர்தல் களத்தினுடைய ஈரம் ஆறுவதற்கு முன்பாகவே வாஜ்பாய் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவை தெரிவித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய அரசியலில் முதல் முதலில் ஒரு முகத்தை கொடுத்தவர் சந்திரபாபு நாயுடு தான். இந்த நன்றியை பாரதிய ஜனதா வேண்டுமானால் மறந்து விடலாம், ஆனால் நாட்டு மக்கள் இப்போதும் நினைவிலேயே வைத்திருக்கிறார்கள். அத்தகைய புகழுக்குரிய தலைவராக உங்களுடைய ஆதரவு கரமாக இருந்தவர் அல்லவா சந்திரபாபு நாயுடு. நீங்கள் குறைந்தபட்சம் அவரை கங்கனா ரணாவத்தை சந்திக்கிறீங்க, காஜல் அகர்வாலை நீங்க சந்திக்கிறீங்க, இப்படி திரைத்துறையினுடைய பிரபலங்களை கூட நீங்கள் சந்தித்து விடுகிறீர்கள். ஆனால் சந்திரபாபு நாயுடுவை நீங்கள் சந்திப்பதற்கு மறுத்து அவரை அவமதித்ததை அவர் மறந்து விடுவாரா? இப்ப என்ன தெரியுமா நிலைமை? நீங்க உத்தவ் தாக்கரேவை என்ன நிலைமைக்கு அரசியல் ஆளாக்குனீங்க, அஜித் பவாரை எப்படி உருவாக்கி சரத்பவாருடைய அரசியலை எப்படி மாற்றினீர்கள், தமிழ்நாட்டுல ஓ பன்னீர்செல்வத்தை காலி பெருங்காய டப்பாவை ஆக்கி வச்சிருக்கிறீங்களே, இதையெல்லாம் சந்திரபாபு நாயுடு உணர மாட்டாரா? ஏனென்று சொன்னால் நாளை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவை எல்லாம் பெற்றுவிட்டதற்கு பிறகு இவர்கள் அதிகாரத்துக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே அமித்ஷா ஃபார்முலான்னு ஒரு ஃபார்முலாவை வச்சிருக்காங்க.
என்ன ஃபார்முலான்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொள்ளைப்புற வழியாக ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு விலைக்கு வாங்குவது. அந்த வேலையை செய்துட்டீங்கன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கு தான் இப்போது இந்த சபாநாயகர் என்கிற கேடயத்தை அவர்கள் பயன்படுத்த விரும்ப. ஏன்னா அதிகாரம் சபாநாயகர் கைக்கு வந்துடும். இங்க எப்படி தனபாலுடைய கையில அதிகாரம் இருந்ததுனால தங்க தமிழ்ச்செல்வன் போன்றவர்களை எல்லாம் தகுதி நீக்கம் செய்துவிட்டு வெற்றி பெற்று விட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு அறிவிச்சாரு.
ம்.
நாளைக்கு அந்த சபாநாயகர் பொறுப்புக்கு, அந்த பேரவைத் தலைவர் பொறுப்புக்கு அத்தகைய அதிகாரம் இருக்கிற காரணத்தால் அதை கையில் வைத்துக் கொண்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொள்ளைப்புற வழியாக இவர்கள் விலை பேசி வாங்கினால் கூட அதை தடுத்து விட முடியும் என்று இரு தலைவர்கள் நம்புகிறார்கள். இந்த ஒன்னே போதாத அந்த கூட்டணியுடைய லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. உன்னை நம்புறானா ரெண்டு பேரும்?
ம்.
அந்த ரெண்டு பேரையும் பிஜேபி நம்புறானா? சரி, கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க, சபாநாயகர் தானே கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? அப்போ நீங்கள் எல்லோரும் ஒரு முக்கோண காதல் கதையை போல முதுகுக்கு பின்னால் கத்தியை வைத்துக் கொண்டு யார் முதுகில் யார் குத்துவது என்று தெரிவதற்காக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அவகாசத்துக்காக. இதுதான் இப்ப இந்த அரசியலினுடைய முக்கோண காதல், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முக்கோண காதல். எனவே இந்த அரசியல் என்பது நிலை பெறப் போவதில்லை என்பது நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே இவ்வளவு பெரிய நெருக்கடிகளை எல்லாம் ஜி வந்து சோபஸ்டிகேட்டடா அரசியல்ல வளர்ந்தவர் சார். அவருக்கு வந்து அந்த குஜராத்தினுடைய பூகம்பம் இருக்கிறது அல்லவா, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்து ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய சூழல் இருந்த போது அவர் தன்னை தக்க வைத்துக் கொண்டார். அந்த அரசியல்ல அவர் தொடர் வெற்றிகளை மட்டுமே சந்தித்து வந்திருக்கார். தொடர் வெற்றிகள்னா எப்படி? இண்டிவிஜுவல் சக்சஸ் தான் அவருக்கு. அவருக்கு வந்து ஒரு கட்டமைப்போடு இயங்கிய வெற்றி அல்ல. அதனால் தான் இந்த கூட்டணியை கொண்டு செலுத்த முடியாமல் தடுமாறுகிறார் என்றே புரிந்து கொள்கிறேன். அவ்வளவு வசதியாக ராஜாதி ராஜ ராஜ கம்பீர என்றெல்லாம் இருந்து கொண்டிருந்த ஒரு மனிதரை அழைத்து வந்து இப்போது ரோட்டில் நிறுத்தி எல்லோரும் சேர்ந்து தான் ஓட வேண்டும் என்று சொன்னால் தனியா ஓடி சோலோ பெர்ஃபார்மன்ஸ் ஓடிட்டு இருந்தார் சார். கேமரா மட்டும் இருந்தா போதும், தலைவர் எங்க வேணுமோ ஓடுவாரு. ஆனா இப்ப என்ன நிலைமை, தனியா ஓட முடியாது. நிதிஷ் இந்த கையை பிடிச்சிக்க வேண்டியிருக்கு, இந்த கையில இவரை பிடிச்சிக்க வேண்டியிருக்கு, சந்திரபாபு நாயுடு பிடித்துக் கொள்ள வேண்டியிருக்கு. அப்படியும் ஓடலான்னு பார்த்தா eknath shinde பின்னணியில இருந்து காலை பிடிச்சு உருவுறாரு. எனவே இவர்களுடைய பயணம் என்பது ஒரு தடுமாற்றத்திற்குரிய பயணமாக மாறி இருக்கிறது. ஒருவரை ஒருவர் நம்பாத அரசியலில் இப்போது இந்த கூட்டணி சிக்கிக் கொண்டிருக்கிறது.
ஓகே, இது வந்து முன்னெப்பொழுதும் இல்லாத விட ஒரு கூட்டணி என்றால் கூட கூட்டணி தர்மங்கிறது கடந்த காலத்தில் பின்பற்றப்பட்டது. அது வாஜ்பாய் காலத்தை கூட ஒரு முன்னுதாரணமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ உள்ளது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு முக்கோண காலத்தான் இருக்கிறது. யாரை நம்புவது, யாரை கால்வார் என்பதற்கு அதுவும் உள்ளீடாக அவருக்கு அடியாட்களாக இருந்தக்கூடிய அஜித் பவாரும் ஆஹ் eknath shinde இப்படி ஒரு குரலை எழுப்பியிருப்பது உண்மையாக அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. எப்படி செல்லும் என்று தெரியவில்லை. உங்களுடைய கூர்மையான விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்துள்ள அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி.